வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய முகநூல் பகுதியில் வந்து 2025ஆம் ஆண்டுக்குரிய உள்ளூராட்சி தேர்தலுக்கான ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்காரு. அது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிச்சயமாக யார் எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனுடைய ஊசி கட்சியின் 2025ஆம் ஆண்டுக்குரிய உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக உடனடியாகவே நீதிமன்றத்தை நாடியிருந்தாங்க, எங்களுக்கு வந்து உள்ளூராட்சி தேர்தலில் வந்து போட்டியிடுறதுக்கு அனுமதி வழங்கணும்னு சொல்லி. அதுக்கான ஏதுவான நடவடிக்கை நடக்காத பட்சத்தில் வந்து உடனடியாகவே இந்த கட்சிக்கு ஆதரவுன்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து ஏற்கனவே முகநூலில் ஒரு பதிவு போட்டிருந்தார். நிச்சயமாக அதை நோக்கி தான் எலெக்ஷன், அதாவது இந்த உள்ளூராட்சி 2025ஆம் ஆண்டுக்குரிய உள்ளூராட்சி தேர்தல் போய்கொண்டிருக்குன்னு சொல்லி இருக்கும் பொழுது வந்து நேற்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து தன்னுடைய முகநூல் பகுதியில் வந்து ஒரு விடயத்தை, ஒரு அதிர்ச்சியான விடயத்தை வந்து பதிவிட்டிருக்காரு. அதை என்ன பதிவிட்டிருக்காருன்னு சொன்னால், சாவகச்சேரி மக்கள் என்னை விரும்பினால் மே 6ஆம் தேதி ஒரு விடுமுறை நாளாக கொண்டாடலாம், எங்கேயும் செல்ல வேண்டாம். இது வந்து நிச்சயமாக ஒரு அரசியல் கருத்தாகவே இதை எடுத்துக்கொள்ள முடியும். என்று சொன்னால், ஏற்கனவே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து நீதிமன்றத்தின் தீர்ப்பு நடத்ததாக உடனடியாக தன்னுடைய முகநூல் பகுதியில் வந்து அறிவிச்சிருந்தார், இந்த கட்சிக்கு என்னுடைய ஆதரவுன்னு சொல்லி. ஆனால் ஆதரவு நிலைப்பாடு மாற்றிக்கொள்ளப்பட்டதா என்ன தெளிவாக எதுவும் அறிவிக்கப்படாத பட்சத்தில் வந்து இந்த என்ன சொல்றது, இந்த பதிவு வந்து மிக குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கு. நான் வந்து ஆரம்பத்திலேயே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனனுடைய கட்சியை சேர்ந்தவர்கள்ட்ட பேட்டி எடுக்கும் பொழுது இதை கேட்டிருந்தேன். ஒரு கட்சிக்கு ஆதரவு நிலை நீங்கள் எடுக்கும் பொழுது அவர்களுடைய பேச்சுவார்த்தை நடத்தினீர்களா, இல்லை அவர்களோட ஒரு சில ஒப்பந்தங்கள் போட்டீர்களான்னு கேட்டிருந்தேன். நான் என்னென்னு சொன்னால், இதுதான் அதுக்கான ஒரு என்ன சொல்றது அணுகுமுறையாக இருக்கும். ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் எந்த சுயநலம் இல்லாமல் உடனடியாக அறிவிச்சிருந்தார் இந்த கட்சிக்கு ஆதரவுன்னு சொல்லி. ஆனால் நேற்று வந்து அவருடைய என்ன சொல்றது ஃபேஸ்புக் முகநூல், அதாவது உங்களுக்கு தெரியும் தானே, முகநூல் பகுதியில் வந்து இவ்வாறான பதிவு வந்திருப்பது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்னை பொறுத்த மட்டும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் ஓப்பனாகவே அவருடைய நிலப்பாட்டை அறிவிச்சா நல்லதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இது வந்து என்னுடைய சொந்த கருத்து. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் ஏற்கனவே வந்து தன்னுடைய கட்சியின் நிலைப்பாட்டையும் தான் எந்த கட்சிக்கு ஆதரவுன்னு சொல்லி நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு சொல்லிட்டாரு. ஆனால் இப்போ தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து மாற்றி கொண்டிருக்காரு. என்ன அடிப்படையில் மாற்றி கொண்டாரு எங்களுக்கு தெரியல. என்னை பொறுத்த மட்டும் அவருடைய முகநூல் பகுதியில் வந்த என்ன சொல்றது பதிவின் அடிப்படையிலே இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.